நம்ம இன்னைக்கு சம்மர் ஸ்பெஷலாக mango ice cream எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதும் ஈஸி, டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணின மாம்பழம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மாம்பழம் சூஸ் பண்ணும்போது நல்ல பழுத்த பழமாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். பழம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கணும், புளிக்கக்கூடாது. அப்போ தான் இந்த ஐஸ்கிரீமுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கிடைக்கும். ஏன்னா நம்ம இதில் எக்ஸ்ட்ரா எந்த எசன்ஸும் யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த மாம்பழத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளேவரும் அந்த எசன்ஸும் மட்டும்தான் இந்த ஐஸ்கிரீமுக்கு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்க போகுது. மாம்பழத்தை தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு கப் மெஷர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பால் வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துருக்கக்கூடாது. நல்ல கெட்டியான க்ரீமி மில்க் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம பால் காய்ச்சும் போது அது கூட ஆடையெல்லாம் வரும்ல, அதை எல்லாத்தையுமே சேர்த்து இது கூட சேர்த்துருங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு நல்ல க்ரீமி டெக்ஸ்சர் கிடைக்கும். அடுத்து இது கூட ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் மாம்பழம் மெஷர் பண்ணீங்களோ அதே கப்பில் தான் எல்லா இன்க்ரீடியண்ட்டும் எடுத்துக்க போகிறோம். நீங்கள் மெஷரிங் கப் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் இல்லைன்னா கிளாஸ் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் நல்லா சில்லுன்னு இருக்கணும். நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக விப்பிங் க்ரீம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் சர்க்கரை சேர்க்க விருப்பப்படலைன்னா அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எந்தளவு முடியுமோ அந்தளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் ஒன்று ரெண்டு மாம்பழம் பீஸ் இருக்கும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது இடையிடையில வாயில் கடிப்படும் போது அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து ஒரு கண்டெய்னரில் சேர்த்துட்டு ஃபாயில் வச்சு நல்லா ரேப் பண்ணிக்கோங்க. நான் வந்து கண்டெய்னர்லேயும் சேர்த்துருக்கேன், அதே மாதிரி குட்டி குட்டி பாட்லேயும் சேர்த்துருக்கேன், மட்கா குல்ஃபி மாதிரி இருக்கட்டும்னு. நீங்கள் உங்கள்கிட்ட என்ன கண்டெய்னர் இருக்கோ அதில் சேர்த்துட்டு ஃபாயில் வச்சு நல்லா கவர் பண்ணிடுங்க. நீங்கள் சூஸ் பண்ணும்போதே மாம்பழம் நல்ல கலராக இருக்கிற மாம்பழம் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த அளவு எல்லோ கலர் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஃபாயில் எதுக்காக வச்சு ரேப் பண்ணுறோன்னா அப்போ தான் கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க ஐஸ்கிரீமை ஃப்ரீசரில் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு வச்சு எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு ஐஸ்கிரீம் செய்யும்போது வரக்கூடிய ப்ராப்ளமே அந்த கிறிஸ்டல் ஆகுறது தான். அது வந்து நீங்கள் நல்ல ஒரு ஏர்டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா மேக்ஸிமம் அதை நம்ம தடுத்துடலாம். அதே போல் நம்ம இதில் ஃப்ரெஷ் க்ரீம் அதுக்கப்புறமா மில்க் பவுடர்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக கிறிஸ்டல் ஆகாது. இந்த ஐஸ்கிரீமை பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக பண்ண முடியும். ஏன்னா இதில் குக்கிங்கே கிடையாது, நம்ம ஜஸ்ட் மிக்சியில் போட்டு அரைக்கிறோம், அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வேலை இவ்வளோ ஈஸியாக இருக்குது, டேஸ்ட் இருக்குமான்னு நினைக்க வேண்டாம். டேஸ்ட்டில் காம்ப்ரமைஸே இல்லை, அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிட்ற ஐஸ்கிரீம் போலவே இருக்கும்.
இப்போ பாருங்கள், ஃப்ரீசர்லேருந்து வெளியில் எடுத்தாச்சு. ஒரு எட்டு மணி நேரக்கிட்ட ஆயிருக்கு. ஐஸ்கிரீம் வந்து நல்லா செட் ஆகியிருக்கு. நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரீசர்லேருந்து ஃப்ரிட்ஜுக்கு மாற்றிட்டு ஒரு முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ நம்ம வந்து ஸ்கூப் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த டேஸ்டியான mango ஐஸ்கிரீம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லோரும் என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.